அதிகாரம் கண்ணை மறைப்பதால் வேலை கேட்டு போராடும் மாற்றுத்திறனாளிகள் மீது மக்கள் விரோத போக்கை கையாள்வதாக விளம்பர திமுக அரசு மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மீது நடத்தப்படும் அடக்குமுறை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாற்றுத்திறனாளிகள் மீது காவல்துறையினர் அடக்குமுறையை கையாளும் காட்சிகள்தான் இவை. சிறப்பு கல்வி முறை மூலம் பல்வேறு பட்டம் பெற்ற பார்வைத்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகள் தங்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் சுயமரியாதையாக வாழ்வதற்காகவும் வேலை கேட்டு போராடும் நிலைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் தள்ளப்பட்டுள்ளனர். ஒரே ஒரு மாற்றுத்திறனாளியும் மனம் வருத்தம் அடைந்துவிடக்கூடாது, ஒரே ஒருவருக்கு நன்மை பயக்கும் என்றால் அந்த செயலை நாம் செய்தாக வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார். அந்த வார்த்தைகளை மறந்து மயக்கத்தில் உள்ளது போல் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை முதல்வர் அலட்சியமாக கையாண்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலை உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai யில் போராட்டத்தில் ஈடுபடும் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் அடித்து துன்புறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுவரை எவரும் எங்களை அழைத்து பேசவில்லை என பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்க பொதுச் செயலாளர் ரூபன் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
இல்லைங்க, இது வந்து உண்மையாலுமே இது கலைஞர் ஐயாவோட ஆட்சி இல்லைன்றது எங்களுக்கு தெரிஞ்சுக்கலுங்க ஐயா. ஏன்னா நிச்சயமாக எங்களோட முதல்வர் ஐயாவுக்கு கவனம் போயிருந்தா நிச்சயமாக எங்களை இப்படி கூப்பிட்டு பேசுவார், இவ்வளோ தூரம் அலக்களிக்க மாட்டார். இது முழுக்க முழுக்க டைரக்டர் மேடம் மட்டும்தான் முழுக்க காரணம். எங்களுடைய மாற்றுத்திறனாளியோட இயக்குனர் டைரக்டர் லட்சுமி மேடம் தான் இதை வந்து முழுக்க முழுக்க கையாளுறாங்க சார்.
இது காவல்துறை உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க?
ரொம்ப வல் வன்மையாக நடந்துக்கிறாங்க சார். நுங்கம்பாக்கத்துலலாம் பயங்கரமாக நடந்துக்கிறாங்க சார். வல்கர் பயங்கரம். அந்த அருண் ஏசி அப்புறம் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் செல்வகுமார்லாம் வந்து நைட்டு அடித்து துன்புறுத்தி எட்டு மணிக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் போட்டு வராங்க நைட்டு. இது வரைக்கும் யாரும் கூப்பிட்டு பேசவில்லை சார். எங்களோட துறை செயலரோ துறையோட இயக்குனர் மேடமோ பிறகு எங்களை துறை சார்ந்த அமைச்சர் கூட யாருமே கூப்பிட்டு பேசலை இது வரைக்கும். நிச்சயமாக எங்களது மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் துறையின் அமைச்சர் சந்தித்து பேசினால் எங்களுடைய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம் சார். இந்த போராட்டம் தொடர் உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து ஒரு நாலு நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கு. முதல்வர் அழைத்து பேசும் வரை எங்களது போராட்டம் தொடரும் சார்.
கடந்த நான்கு நாட்களாக Chennai வள்ளுவர் கோட்டம், Kodambakkam மேம்பாலம் முற்றுகை என பல்வேறு போராட்டங்களை பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தினர் நடத்தி வருகின்றனர். பட்டம் படித்து டெட் தேர்வு எழுதி வேலைவாய்ப்பிற்காக போராடும் மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் மிகவும் கேவலமாக நடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காவல்துறையினரே சட்டத்தை மீறுவதாகவும் மாற்றுத்திறனாளிகளை எவ்வாறு நடத்த வேண்டும் என்றே காவலர்களுக்கே தெரியவில்லை எனவும் தங்களது ஆதங்கத்தை மாற்றுத்திறன் மாணவிகள் வெளிப்படுத்தியுள்ளனர்.
இருக்க எல்லாருமே பட்ட படிப்பு தான் முடிச்சிருக்கோம். எம்ஏ, பிஎட், பிஹெச்டின்னு சொல்லிட்டு எல்லா படிப்பும் முடிச்சு டெட் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி இடஒதுக்கீடுக்காக கேட்டுட்ருக்கோம். ஒன்பது அம்ச கோரிக்கைகள் வச்சிட்ருக்கோம். எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் அதுலேயும் முக்கிய கோரிக்கை. அதனால தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம் நாலு நாளாகவே.
என்னங்க சார் மரியாதை கொடுக்குறாங்க? ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி எப்படி நடத்தணும்னே இவங்களுக்கு தெரியல. இவங்கெல்லாம் சட்டம் படிச்சு என்னங்க சார் கிழிக்க போறாங்க? நாங்க வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண பண்ணாம தாங்க சார் வந்தோம். அவங்க ஏன் சார் எங்களை பிடிச்சி எடுத்துறாங்க? இது சட்டப்படி தப்பு தானே? இதை கேட்கறதுக்கு யாருக்குமே துப்பு இல்லாம இருக்காங்க. என்ன சார் அர்த்தம் இது? நாங்க போராட்டம் வந்து வேலைக்காக தான் சார் நாங்க போராடிட்டு இருக்கோம். எங்க உரிமைக்காக தான் சார் போராடிட்டு இருக்கோமே. ஆனா அராஜகம் பண்றாங்க சார் இந்த போலீஸ். போலீஸுமே அராஜகம் சார். ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க சார் எங்களை.
சாலையில் கடக்கும் பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் மக்கள் வேலை கேட்டு போராடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது வேதனை அளிப்பதாக மாற்றுத்திறனாளிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. காவல்துறையையும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதல்வர் ஸ்டாலின் அலட்சியம் காட்டாமல் விரைவில் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமுவுடன் செய்தியாளர் ரங்கபாண்டி.